தங்கவயலின் இன்றைய செய்தி.
இந்த தேகம் மறைந்தாலும் இசையாய் மலர்வே.
சில நேரம் நிறம் மாறலாம், மனங்களும் அவர் குணங்களும் தடமாறலாம். இந்த கணம் சில நேரம் பிழையாகலாம், எழுதிய அந்த இலக்கியம் தவறாகலாம். வீரங்களை தாண்டி வளர்ந்ததைக் கண்டு நகங்களை நாமும் நறுக்குவதுண்டு. இதில் என்ன பாவம், எதற்கிந்த சோகம்? கிளியே நலம் வாழ என்னாலும் என் வாழ்த்துக்கள். தமிழ் கூறும் பல்லாண்டு என் வார்த்தைகள்.
இறைவனிடம் வரங்கள் கேட்டேன், ஸ்வரங்களை அவனே கொடுத்தான். மனிதரில் இதை யாரும் அறிவாரோ? நான் பாடும் பாடல் எல்லாம் நான் பட்ட பாடே அன்றோ? பூமியில் இதை யாரும் உணர்வாரோ? மனதிலே மாளிகை வாசம் கிடைத்ததோ மரநிழல் நேசம். எதற்கும் நான் கலங்கியதில்லை இங்கே. ராகம் உண்டு தாளம் உண்டு, என்னை நானே தட்டிக் கொள்வேன். என் நெஞ்சில் உண்மை உண்டு, வேறென்ன வேண்டும்? என் மனவானில் சிறகை விரிக்கும் வண்ணப் பறவைகளே, என் கதையை கேட்டால் உங்கள் சிறகுகள் தன்னால் மூடிக்கொள்ளும். கலகலகலவென துள்ளி குதித்திடும் சின்னஞ்சிறு அலையே, என் நிலையை கேட்டால் உங்கள் துள்ளலும் தானாய் அடங்கிவிடும்.
குறிப்பா இன்னைக்கு ஒரு இந்த நிகழ்ச்சி முக்கிய சிறப்பு விருந்தினர் சொன்னா மௌனராகம் முரளி சார். நம்ம அறிமுகம் பண்ணவே தேவையில்லை. முருகனை பார்த்த மாதிரி அவரை பார்க்கணும். தங்கவேலுக்கு நம்ம முரளி சார் வந்துக்கிறது முருகன் வந்துக்கிற மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் அவர் பேரை பார்த்தேன். பேர் பார்த்தா முரளி. முரளினாவே புல்லாங்குழலை குறிக்கும். புல்லாங்குழல் கிருஷ்ணனுடைய பேர் தான் அவர் பேர். கிருஷ்ணன் எப்படி அவதாரம் எடுத்தாரோ அந்த மாதிரி பல அவதாரங்கள் எடுத்திருக்கார் சார். அது திரைப்படத்துல கவிஞராக, சிந்தனையாளராக, எழுத்தாளராக, பாடகராக, சிறந்த நடிகராக இருந்திருக்கிறார். பல்துறை சாதனைகள் கொண்டவர் தான் நம்ம ஐயா மௌனராகம் முரளி அவர்கள். அவர் தங்கவேலுக்கு வந்தது வந்து அது நம்ம பெருமை. குறிப்பா இந்த நிகழ்ச்சி நடத்தணும், அவரை வர வைக்கணும்னு சொல்லிட்டு பல நெருக்கடிகளை சந்திச்சு நம்ம தாரணி அந்த குடும்பத்தினர் சகோதரர்கள் இவங்கெல்லாம் அந்த நிகழ்ச்சியை நடத்திட்டு இருக்காங்க. தாரணி அப்படின்னு சொன்னாலே இப்போ கேஜிஎஃப் எல்லாருக்கும் தெரியும், இளையராஜா நிகழ்ச்சி எங்க நடக்குதோ அது அந்தமான் நிக்கோபார் நடந்தா கூட இந்த குடும்பம் அங்க இருக்கும். அதுக்குன்னு தனி கொடி, அவங்க எல்லாம் ஒரே மாதிரி ஒரு அந்த ஷர்ட்டு அதை பார்க்குறோம். மௌனராக சார் முரளி சார் கூட பார்த்துருப்பாருன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு தாரணி இவங்க வந்து பேச்சு மூச்சு ஒரு மாதிரி ஒரு பெரியதனமான ஒரு இசை நாயகி கடவுள் இளையராஜா அவர் மேல. அவரு என்ன போதும், எந்த நேரமும் அதே சிந்தனை அதே பேச்சு, வீட்டில் தனியா ஒரு ரூம் பண்ணி ஒரு அலுவலகம் நடத்திக்கின்னு தாரணி பண்ண வராங்க. இந்த நிகழ்ச்சி ஒசூர்ல நடக்குது. இதுக்கு தங்க வயல குறிப்பா சிலர்லாம் கலந்துக்கணும். தங்க வயல்லையும் இது போல நிகழ்ச்சி நடத்தணுன்றது தான் நம்ம தங்கவயல் இளையராஜா இசை நாயகர் ரொம்ப குறிப்பா தாரணி. இன்னும் நிறைய பேர் இருக்காங்க தங்க வயல்ல. இப்போ இந்த சங்கத்தை தாரணி நடத்தி இருக்கிறதுனால கண்டிப்பா இது சக்சஸ் ஆகும் கேஜிஎஃப். அது மட்டும் இல்ல, ஒசூர்லயே நிகழ்ச்சி ஐயா நடக்கிறதுக்கு ஆதரவு தரபடி வாய்ப்பு தந்த தாரணி அவருக்கு நன்றி.
மன்றம் வந்த தென்றலுக்கு மஞ்சம் வர நெஞ்சமில்லையோ, அன்பே என் அன்பே தொட்டவுடன் சுட்டதென்ன கட்டழகு வண்ணமிலவோ, கண்ணே என் கண்ணே பூப்பாடவே கூடாதென்னும் வானம் உண்டோ சொல். மன்றம் வந்த தென்றலுக்கு மஞ்சம் வர நெஞ்சமில்லையோ, அன்பே என் அன்பே.
இந்த நிகழ்ச்சியை முக்கியமாக தரணி அவங்க வந்து ஒரு உண்மையான கூட ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க இவ்வளோ பெரிய விஷயத்தை செய்து முடிச்சிருக்காங்க. அவங்க பேரே வந்து இசை கடவுள் இசைஞானி இளையராஜா அபிமானிகள் சங்கம் அப்படின்னு வச்சிருக்காங்க. ஆனா இசை கடவுள்ன்ற வந்து யாரு கடவுள் நம்ம சொல்றோம்னாக்கா, ஒரு உலகத்தை உருவாக்கினவர், மனிதர்களை உருவாக்கினவர் வந்து நம்மளுக்கு கடவுளா இருக்கிறார். ஆனா இந்த இசையை உருவாக்கின இசைஞானி அவர்களை ஏன் ஒரு கடவுள் சொல்றோம்னாக்கா, இசையை உருவாக்கியவர் அவர்தான். அதாவது அவர் படம் வந்து மக்களை எப்படி கவர்ந்திருக்கிறார் அப்படின்னு சொன்னா, சாதாரணமா இல்லை, ஒரே ஒரு குடும்பத்தை மட்டும்தான் அவர் யோசிக்கிறார். அதுல அப்பா, அம்மா, அக்கா, தங்கை இப்படி பார்க்கணும். அதுக்குள்ள காதல், கோபம், புரட்சி, இது போன்ற பல விஷயங்கள் அந்த அதுக்குள்ளேயே நடக்கும். அந்த நடக்கிறதுக்கே வந்து அவர் பாடலா கொடுத்ததுனால் அவரை வந்து உலகமே ஒத்துக்கினாங்க. அவருடைய இசை ஞானி இளையராஜா அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லை, அவர் வந்து தமிழ்ல மட்டும் அவர் பெருசுன்னு சொல்ல முடியாது. எல்லா லாங்குவேஜ்லையும் இப்போ நீங்க தெலுங்கெல்லாம் பார்த்தா ஒரு காலத்துல வந்து அப்படி ஒரு இசையா இருக்காது. இன்னைக்கு எல்லாரும் தெலுங்கர்கள், கன்னடர்கள், மலையாளம், ஹிந்தி எல்லாருமே. இப்போ 25 அவரு சிம்பனி இசையை அமைத்து ஒரு ஹீரோவா திகழ்ந்ததுனால நான் வந்து சிம்பனி நாயகன் இசை ஞானி இளையராஜா அப்படின்றத ஒரு புத்தகத்திலே எழுதியிருக்கார். அவர் நம்முடைய கடமை. அவர் நம்ம பார்த்ததில்லை அப்படியெல்லாம் இல்லை. வந்து உலக மக்களால் ஈர்க்கப்பட்டவர் தான் இசை ஞானி இளையராஜா. அவர் வந்து இந்த தங்கவயல் மக்கள் சார்பாக இந்த அவருக்கு போடக்கூடிய இந்த புத்தகத்தை வெளியிட எனக்கு மிகவும் பெருமையாக இருக்கிறது. அவரை பற்றி சொல்ல உங்களுக்கு வயசு இல்லை என்றாலும் அவருடைய செயல்களை சொல்லாமல் இருக்க முடியாது. வந்திருக்கக்கூடிய எல்லாருக்கும் வணக்கம். இளையராஜா அவர்கள் என்றென்றும் இருப்பார். அவர் எப்பொழுதும் இருக்கிறது அவருடைய வார்த்தைகளும் அவருடைய இசையும் கண்டிப்பாக நிலைத்து நிற்கும். எல்லாருக்கும் வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
துடிக்கிறாத தெரியல பாக்கிறேன், விசிலடிக்கிற புத்தகம் தலையில ஆடிக்கிறேன், அவ துடிக்கிறாத தெரியல பாக்கிறேன், விசிலடிக்கிற புத்தகம் தலையில ஆடிக்கிறேன். பொண்ணுக்கு பொண்ணுக்கு அடிதடிதான், மண்ணுக்கு போகிற உலகத்தில பசிக்குது பசிக்குது தின்னுதான் தின்னா பசிக்குது வேணாம். அடியாத்தாடி பார்த்தாடி முந்தாடி நிலா அது வானத்து மேலே, பல்லானது போனது மேலே, நிலா அது வானத்து மேலே, பல்லானது போனது மேலே, வந்தாடுது தீவு ஒன்ன ஒய்யாவோ அது எங்காவோ.
எனக்கா பூத்தது காட்டுக்குள்ள வருமா வருமா வீட்டுக்குள்ள, காடே மணக்குது வாசத்துல, என்னோட கலக்குது நேசத்துல. வழி.
காட்டு மல்லி. சங்கீத மேகம் தேஞ்சிந்தும் நேரம், ஆகாயம் பூக்கள் தூவும் காலம், நாளை என் கீதமே எங்கும் உலாவுமே, நாளை என் கீதமே எங்கும் உலாவுமே, என்றும் விழாவே என் வாழ்விலே.
ஸ்ரீ இளையராஜா சார் வந்து அவர் வந்து ஒரு இசை சித்தர் அப்படின்னு தான் நான் எப்பவுமே சொல்லுவேன். ஒவ்வொருத்தர் வீட்டு ரேஷன் கார்டுலையும் எழுதப்படாத ஒரு பெயர் வந்து ரேஷன் கார்டு ஒரு பேர் இருக்காம இருக்கலாம், ஆனால் ஒவ்வொருத்தர் வீட்டுக்கும் அவர் வந்து ஒரு சொந்தம். அதுக்கு காரணம் வந்து அவரை தாண்டி நம்மளால வந்து ஒரு வாழ்க்கையை கடத்த முடியாது, ஒரு நாளை கடத்த முடியாது. அப்படி ஒவ்வொருத்தர் உடம்புக்குள்ளேயும் ஒரு சோல், ஒரு ஜீவனா வந்து ஊடுருவி இருக்காரு. அது KGF இல்லை, அண்டார்டிகா போனா கூட இளையராஜா சாரோடைய ரசிகர்கள் இருப்பாங்க. அதை வந்து இனிஷியேட் பண்ணுறது எஸ்பிபி சார் தான். ஸோ இந்த மாதிரி நிறைய அவங்களோடலாம் பழகிற பாக்கியம் கிடைச்சது கடவுளுக்கு நன்றி. நேற்று காலையில் இளையராஜா சாரை பார்த்து தான் வரேன். இந்த ஹொசூர் ஷோக்காக ஒரு ஃபோட்டோ ஷூட் நேற்று எடுத்திருக்கோம். எடுக்கும்போது இந்த தேவயானி மேடம் கூட வந்திருந்தாங்க. இந்த ஷோ அவங்களும் வராங்க, அவங்க டாக்டர்ஸ் கூட வராங்க. ஸோ யூஸ்வலாக வந்து அவர் ஒரு ஷோ நடத்துறாருன்னா, அவர் ஒரு ஷோ வந்து நடக்கணும்னா ஒரு 15 நாள் 20 நாள் முன்னாடி அவர் ப்ரொமோ கொடுப்பாரு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் இந்த மாதிரி இந்த ஊருக்கு வரேன், கோயம்புத்தூருக்கு வரேன், சென்னைக்கு வரேன், எல்லாரும் வாங்க. ஆனால் இந்த ஷோ நான் ரிக்வஸ்ட் பண்ணதுக்காக 45 நாள் முன்னாடி ப்ரோமோ. இப்போ நடக்க போகிறது டிசம்பர் 14. நேற்று நான் ஷூட் பண்ணேன், which is இன்னும் நமக்கு 45 நாள் இருக்கு. இந்த ஒசூர் மக்கள் எல்லாரும் வரணும், அவங்களுக்கு போய் ரீச் ஆகணுங்கிறதுக்காக 45 டேஸ் பிஃபோரே அவர் டைம் கொடுத்து ஷூட் பண்ண அலோவ் பண்ணார். அதுக்கு மீண்டும் ஒரு முறை இளையராஜா சாருக்கு நன்றி. இப்போ அடுத்த வாரம் விஜயவாடாவில் நடக்குது, அது கூட இங்கிருந்து நிறைய பேர் போவீங்கன்னு நினைக்கிறேன், Telugu show. So Raja sir வந்து அவருடைய இசை இல்லாத இடமே இல்லை. அதனால அந்த இசையை உலகத்துக்கு எடுத்துட்டு போகிறதுக்கு நம்மளாம் ஒரு கருவியாக இருக்கும். அதில் நானும் ஒரு கருவியாக இருக்கேன்னு நினைக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்னோட ரிக்வஸ்ட், இது எல்லாருக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. ஸோ டிக்கெட்டிங் காஸ்டிங் கூட நான் ரொம்ப கம்மியாக தான் போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணுறதா புக் பண்ணிக்கோங்க, ஆஃப்லைனில் கார்னிகான மூலியமாக பிளான் பண்ணிக்கோங்க. எல்லாரும் ட்ரை பண்ணோம். அன்னைக்கு ஒரு நாள் வந்து ஒரு திருவிழாவாக எடுத்துக்கோங்க, ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன், ஒரு கோவில் திருவிழா எடுத்துட்டு வாங்க. உங்கள் எல்லாரையும் நல்லபடியாக கவனித்து நல்லபடியாக ராஜா சார் பாட்டை கேட்க வச்சு அனுப்ப வேண்டியது என்னோட கடமை. Thank you, thank you.
நான் முரளி முரளி அவர்களுக்கு நன்றி. அண்ட் KGF மக்களுக்காக இவர் பத்தி சொல்லணும்னா நிறைய இருக்கு, ஆல்ரெடி சொல்லிட்டாங்க. He's a big artist.
லாஸ்ட் இயர் வந்து கோயம்புத்தூர்ல பிரம்மாண்டமான ஒரு ராஜா சார் ப்ரோக்ராம் பண்ணாரு. அது சீரியஸாகவே ராஜா சாருக்கு ரொம்ப பிடிச்சி போய் இப்போ இன்னொரு ஷோ வந்து ஓசூர்ல நடக்கிறதா இப்போ உங்களுக்கு அறிவிக்கிறோம். சார் வந்து அந்த ப்ரொமோஷனுக்காக தான் இங்கே வருகை தந்திருக்கார். கேஜிஎஃப்ல நிறைய ராஜா சார் ஃபேன்ஸ் இருக்காங்க, அதை அவருக்கும் தெரியப்படுத்தணும். இன்னொன்று, நாங்கள் ஒரு 14 hours 15 hours journey பண்ணி சவுத் இந்தியா மட்டும் இல்லை, இந்தியாவில் எங்கே நடந்தாலும் இளையராஜா ஷோக்கு நாங்கள் கண்டிப்பாக போவோம். வித் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஒரு 20 மெம்பர்ஸ் அந்த மாதிரி கூட்டத்தை கூட்டிகிட்டு நாங்கள் போவோம். அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியில் இசை கடவுள் இளையராஜா அப்படின்ற அந்த கொடியை நாங்கள் எடுக்கும்போது இந்த 10 வருஷம் பாடுபட்டது ராஜா சார் கண்ணில் பட்டு அவர் எங்களை லாஸ்ட் இயர் நவம்பர் 28க்கு அங்கே அழைச்சிருந்தார். அவரை போய் பார்த்த சந்தோஷம் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதே மாதிரி நம்ம கேஜிஎஃப் ஜனா பற்றியும் சொன்னோம். நிறைய ரசிகர் இருக்காங்க. தூக்கம், சாப்பாடு, பசி எது இருந்தாலும் இளையராஜா சார் பாட்டு மட்டும் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு. கேஜிஎஃப் எவ்வளோ பேர் இருக்காங்க. ஸோ எல்லாருமே ராஜா சார் பாட்டு கேட்குறாங்க. அந்த ஒரு இதுக்காக நான் நம்ம ஜனங்களுக்கு ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன். நெக்ஸ்ட் டிசம்பர் 14க்கு ஒசூர்ல நடக்குது. ரொம்ப டிஸ்டன்ஸ்ல போய் பார்க்கறது இல்லை, கிட்டத்தட்ட இருக்கு. நீங்களும் வந்து அந்த நிகழ்ச்சியை கண்டு கழிங்க, எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்றதுக்காக தான் சாருக்கு ஒரு ஜஸ்ட் ரிக்வஸ்ட் வச்ச உடனே கேஜிஎஃபா நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சார் வருகை தந்திருக்காரு. ஸோ எல்லாருக்கும் நன்றி. அண்ட் சாருக்கும் மிக்க நன்றி. Thank you sir. Raja sir வாழ்க.
சங்கீத ஜாதி முல்லை காணவில்லை, கண்கள் வந்தும் பார்வையின்றி பார்வையில்லை, ராகங்களின்றி சங்கீதம் இல்லை, வாழ்வொன்றுதானா நம் காதல் இல்லை, என்னாதனே சங்கீத ஜாதி முல்லை காணவில்லை.
Thank you.
இளைஞர்கள் வாழ்வில் முன்னேற்றத்தை மட்டும் கனவு கண்டு அதற்கான வாய்ப்பு அமையாமல் தினந்தோறும் இயங்குபவர்கள் பல பேர் உண்டு. அப்படிப்பட்ட இளைய சமுதாயத்தினர் ஏதேனும் நாம் சாதித்து வாழ்வில் அங்கீகாரம் பெற மாட்டோமா என்ற இயக்கங்கள் போக்கும் வகையில் இனிதே துவங்கப்பட்டதுதான் ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ். புதியதொரு வியாபார யுக்தி பெற்று முழு நேர வெற்றி பெற்ற வியாபாரியாக வாழ்வில் வெற்றி நடை போட்டு உங்கள் வாழ்நாளில் நீங்கள் வெற்றியால் என்றும் ஜொலித்து அடுத்த தலைமுறைக்கு உதாரணமாகிட நல்லதோர் தொடக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் கட்டப்பட்டுள்ளது ஸ்ரீ சாய் வணிக வளாகம். தங்கவயலின் ஆங்கிலேயர்கள் விட்டு சென்ற கட்டிடக்கலை மீண்டும் உங்கள் கண் முன் காண நீங்கள் அதற்கு செல்ல வேண்டிய ஒரே இடம் BML ஸ்ரீநகரில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ் மட்டுமே. ஒரு முறை நீங்கள் விஜயம் செய்தால் மட்டும் போதும், உங்கள் வாழ்வில் புதியதொரு தொடக்கம் உண்டாகும்.